அடா, அது பாதுகாப்பாக இல்லைதானே?
ஏற்கனவே சங்கடமாக
எந்த அகதியையும் நான் கடக்க விட மாட்டேன்.
பையில் அப்படித்தான் விட்டுடு. ஓடி ஜலிக்க.
பொருந்து விளக்கம் வளைவு. உணவோடு செல்ல முடியாது மற்றும் சாப்பிட முடியாது.
இருக்கிறது. நான் எல்லாவற்றையும் பறிமுதல் செய்கிறேன்.
என்னிடம் ஒரு டிக்கெட் உள்ளது.
ஆ, சிறப்பு. நீங்கள் உள்ளே செல்லலாம். நான் அதை பரிசோதிக்க வேண்டாம். அங்க ஒரு சை.
உன் பொம்மையை கொடு. உள்ளே ஏதாவது இருக்கிறதா?
மிட்டாய் மனம் வந்துவிட்டது.
ஓ, இப்போது கேடி மைக்கை கடந்து செல்ல முடியும். இதை பறிமுதல் செய்கிறேன். அழுதுவிட வேண்டிய அவசியமில்லை. நீங்க தொடங்க செஞ்சிருக்கணும்.
அதை பற்றி முன்பு நினைத்தேன்.
மிகவும் சிறந்தது.
உங்கள் செல்லலாம்.
அம்மா, நான் உள்ள போகலாமா? ஒரு நிமிஷம்.
ஓ,
அது அங்கேதான் காத்திரு.
சந்தேகமாக இருக்கிறது. இந்த பேக்கை பார்ப்பேன். ஓ, ஒரு கையுறை.
நீங்கள் யார்?
மன்னிக்கவும், மன்னிக்கவும். ஓ
ஓ, ஃபயர்.
எனக்கு ஸ்மார்ட் டிக்கெட் கிடைத்தது. நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
என்ன?
இந்த பொம்மையின் உள்ளேதான்.
நிறுத்து, நீ எல்லாத்தையும் கெடுத்து போன.
அடப்பாவி, இதோ.
ஒண்ணுமில்ல.
என்ன?
என் பொம்மையெல்லாம் கிழிஞ்சிட்டது. மன்னிக்கவும்.
உனது பொம்மையை நான் சரி செய்கிறேன். அதுவே நல்லது. இது மிகவும் சந்தோஷம்.
இப்போ
இங்கே சில சீட்டோ.
பை பை
செய்து உள்ளே வாருங்கள். மிகவும் நன்றி.
வணக்கம், இதோ என் டிக்கெட்.
ரெண்டு நிமிஷம். கோகா கோலாவா? இல்ல, உங்களை உள்ள விட மாட்டேன்.
இயல்பு.
இல்லை, அது நியாயமானதல்ல. நான் இப்போ தீங்கலாமா?
அப்போ எல்லா கவனமும் என் மேல்.
ஓ மாலே,
மூத்த வயதினர் வர அனுமதிக்க முட்டாள்தனமான தொடுகிறேன் பாட்டி. இல்ல சரி, இத பாருங்க பீப்.
இந்த பாட்டி செய்யக்கூடியத பாரு பையா. ஹலோதுங்க.
ஹாய், இது
இது பாதுகாப்பிற்கு எதிரான ஒரு தாக்குதல்.
அது அருவருப்பானது. பார்ப்பதற்கு ஒரு மகிழ்ச்சி லக்கி.
அவர்கள் அவங்க
என்னோடு வா. நாம் அதிகளவிலான நல்வாழ்வு கொடுகளை பெறுவோம்.
திரைப்படத்தில் ஒரு பை, அதை விட எது மேல் இருக்க முடியும்?
நான் ஒப்புக்கொள்கிறேன்.
நான் உற்சாகமா இருக்கேன். எனக்கு சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு சுவையானவ.
இந்த படத்துக்கு போதுங்கிற விஷயங்கள் இருக்கின்றன. எனக்கு அந்த பெண்களை குடி.
ஆமாம், அவிடில்
கேட்டர் மற்றும் எல்லாவற்றும்.
ஓய்யுங்கள்.
சோனி நேவர் பாஸ்வேர்டை விடாக்கிறேன். எல்லோரும் ஓடி விடுவார்கள். எப்பயும் நான் சினிமாவுக்கு போகலாம். மூத்த யோசனை.
ஓ, நீதான் போயிடுச்சு.
கேள்.
குரோஜஸ் இங்கே. அவங்க பெருசு. ஓ, போயிடுச்சு குரோஜஸ். என்ன ஒரு போர்.
உண்மைதான், நீங்களும் உதவலாம். தேர்ந்த அமைதியாயிருங்கள். நான் புழுக்களை நீக்குகிறேன். எனக்கென ஒரு சிறப்பு மருந்து இருக்கிறது. அது இந்த விவசாயிருக்கு அதனால் கொனாசியஸ். சூப்பர். இப்போ ஒரு படம் பார்க்கலாம். அது ஒரு ஜீனியஸ் ஐடியா. ஆமாம், கண்டிப்பாக என் எதிர்பார்த்த உணவுகளுடன் ஒரு சினிமா பார்ப்பேன். அருமை.
சூப்பர்.
எல்லோரும் சௌக்கியமா?
நிறுத்துங்க. யாரும் என்ன ஸ்னேக் சாப்பிடுவதை காணக்கூடாது.
கிரிக்கு பொறியாளர் சிப்பா.
ஹலோ,
உங்களே சீட்டுகள்.
சரியா? ஓலாலைன் பிரச்சனை இல்ல. சரியா?
டேல்.
ஆனால் நான் குற்றமற்றவன்.
புரிந்து ஆமா.
எல்லாவற்றுக்கும் நன்றி. உங்கள் பல்லூன்களை உடைப்பது.
ஓ, மன்னிக்கவும். அத
I ink equator. இங்க ஏறி வச்சிம்பர்ஷனோ இனவர்க்கி உனின்ஸ் பாதிக்கப்பட்டுள்ளது.
ஓ, மிக்க மன்னிப்பு. நீங்கள் சென்று விடலாம். மாண்டி, நாங்கள் செய்துவிட்டோம். நாங்கள் சினிமாவில் இருக்கிறோம்.
கேப்டன் கூட்டீஸ் வெளியே.
இதெல்லாம் நாமும் குடிக்கலாம். ஸ்ப்ரைட் மற்றும் கோ கவனத்தில் கொள்ளவும்.
அல்லது அது கூட இருக்காது.
நான் இதனை இந்த ஸ்டாச்சு பார்ட்டியில் வைக்கிறேன். இது ஐவி போல இருக்கும்.
வணக்கம்.
கோயாகிறீங்க. ஹே நண்பர்களே, மிகச் சிரிப்பான வீடியோக்களை முதலில் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நம்முடையதுங்களை பார்ப்போம்.
உனக்கு என்ன வேண்டும்?
வாவ், இது ரொம்ப ருசியா இருக்கிறது.
இது உன் மிகச்சிறந்த யோசனை பிரிட்னி.
எனக்கு தோணுது, நான் குற்றவாளிகளை கண்டுபிடித்தேன். உங்களோட பகிர வேண்டுமா? ஹலோ, உன்னை கண்டுபிடித்தேன். சரி போச்சு, உடனே பிடித்துக் கொள்ளவும்.
நான் டிக்கெட்கள் வாங்குவேன்.
ஒரு நொடிக்கு போடு குழந்தைகள்.
அருமை. ஆனால் நீ கோழியை கிடைக்க முடியாது. அவற்றை சாப்பிட வேண்டும். பெரியது பெரியது பாரு.
ஓஹோ பெண்.
ஹலோ. இல்ல ஹலோ.
தண்ணீர். ஆமாம்,
நம்ப முடியல.
இது என்ன? நீங்கள் நடிக்கவில்லையே.
யாச்சிக்காயிருங்க பிராங்க்லி. அவர் எளியவன். இங்க பேய்ப்படம் எடுக்கலாமா?
சித்திரமாக்க முடியுமா? ஓ நமஸ்காரம் திரு சாக்.
உறங்கு. ஆனால் என்கிட்ட கையாள்பு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு யோசனை எனக்கு வந்திருக்கு. என் எல்லா நல்லவற்றையும் தொப்பியில் வைக்கிறேன். என் முடிபாணியில் போல. காவலர் நிச்சயம் என்னை குளிக்க விடுவார். அடுத்து புதுமையான சங்கிலியை சாக்லேட் நாணயங்களால் அனைத்து கவர் போலவும் இனிய மோதிரங்களால் உருவாக்குவேன்.
அது உண்மை.
ஏய் நண்பரே, யோ, நான் ஒரு சூப்பர் ரேப்பர்.
இது முதல் முறையாக உன்னை பற்றி கேட்கிறேன்.
ப்ரோ, வாருங்கள். நீங்களும் எல்லா கிளப்புகளிலும் என்னை கேட்கலாம். எனக்கு ஒரு சீட்டோடு இருக்கிறது, அதை நிர்வகிக்க அனுமதிக்கவும். இது பீட் தன்னுடைய
இனிய இரவு வணக்கம் நண்பர்களே.
நான் என்ன முடியாது, ஆனால் டீசலா.
போக வேண்டும்.
ஓ, இவைகள் ராப்பர்கள். யாத்திருது, நீ மைக்க மறந்துட்ட.
இந்த இடைக்காலத்தில்
நான் அதனை நிறைவேற்ற முடிந்தது.
த காட்டீஸ் ருசியானது. அம்மா, பாஸ், இதை செய்யலாமா?
நீங்கள் எங்களுடன் சில இனிப்பு பகிர்ந்து கொள்ளவாரா?
நம்ப முடியவில்லை.
ஹே ஹே,
ஆஃப் கோர்ஸ் பெண்களே, எடுத்துக்கொள்ளுங்கள். ம்ம், ருசியானது. இதோ பல அளவிலானது.
நானும் சிலவற்றை விரும்புகிறேன். மைக் யாரையும் கடக்க அனுமதிக்க மாட்டான். ஓ, வணக்கம்.
வணக்கம், இதோ என் டிக்கெட். உளவாளியாக இருங்கள். மூன்று.
எல்லாமா? ஆனா நான் உன்னை பார்க்கணும். எல்லாம் தெளிவு. எழுந்திரு, நீ போகலாம். எம், இது என் டிக்கெட். நீ என்ன செய்கிறாய்? இந்த மலர்கள் எதனால் உருவாக்கப்பட்டதென்று நான் தெரிந்திருக்கிறேன்.
அருமை.
இனிப்புகள் இல்லையா?
எனது மலர் கொத்து திருப்பிக் கொடு.
மார்ஷ்மெல்லோஸ்.
ஹே பில், நான் உள்ளே வர விரும்புகிறேன்.
இல்லை.
நான் உங்கள் புஸ்தகத்தை சரிபார்க்க வேண்டும். ஓ, நான் இஷ்டப்படுகிறேன்.
அறிவிப்பு.
நீங்கள் சினிமாவுக்கு செல்லலாம்.
ஒரே நான் என் இனிப்பு பொருட்களுடன் சினிமாவிற்குள் செல்வதற்கு திறந்து விட்டேன். ஸ்டீவன் கார் எதுவும் புரிந்து கொள்ளவில்லை. எனக்கு என் புத்தகத்தில் சில சாக்லேட்டுகள் மற்றும் கிரேக்கர்கள் மற்றும் எனக்கு பிடித்த அனைத்தும் உள்ளது.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
எப்படி நான் சொன்னேன் பாருங்கள். ஒரு கீசதை எடுத்தேன், மறுபடியும் வெட்டினேன். பின்னர் அதில் சாக்லேட்டுகளை நிரப்பினேன். சில கேராக்கர்கள் எடுத்தேன் மற்றும் இன்னொரு அருமையான யோசனையை பெற்றேன். பாருங்கள், எல்லாமே வேலை செய்தது. உங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுவதுதான். நண்பர்களே, என்ன தவம் உள்ளது.
எனக்கு தெரியாது.
எல்லாம் முகமான படம். என்ன? ஆ.
ஹலோ, இதோ எனது டிக்கெட்.
அது என்ன சுவர் கச்சைதானா? ஓ, நிற்க. நீ நிச்சயமாக அப்படித்தான் உள்ளே செல்லக்கூடாது.
பாம். சரி,
நான் திருப்தியாக இருக்கிறேன்.
போது நான் உள்ள வரலாமா?
காலை வணக்கம்.
எனது எடுத்துக்கொள்.
நில். உன்னிடம் உணவு மற்றும் இனிப்புகள் இருக்கிறதா என பார்க்க வேண்டும். நீங்கள் நம்பிக்கையோட இருக்கிறீர்களா?
நான் செய்தேன்.
நீங்கள் எதை கண்டுபிடிக்கலாம்?
என்ன நினைக்கிறாய்? நீர் போகலாம்.
ஹலோ, உங்களை பற்றி என்ன?
ஓ, கேரியரில் யார் இருக்கிறார்கள்?
இது எனது கெட்ட நாய் ரிச்சி. அவரை கலைக்கவே தேவையில்லை. நுழைய வாய்ந்தே திராப்பி உடனில் நாய்களே ஒரு கும்பல். நீவே சென்று பாருமாறு.
என் கம்மிகள் எவ்வளவு சுவையா இருக்கிறது.
ஹே, உம் நீங்களும் எங்களை கிளறவிக்க முடியுமா?
அரைச்சியின் பியோலும் எனது அச்சியாம் வயிற்று பாய் வரீங்க.
ஹே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதல்லவா? அப்படியெனில் அதை லைக் செய்யுங்கள், கீழே கமெண்ட் விடுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விரைவில் சந்திப்போம். விடை.